எல்லோருக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலில் இன்று தட்சிணாய புண்ணிய காலம் பத்து நாள் உற்சவத்திலே இன்று ஏழாவது நாள் உற்சவம். அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் Tiruvannamalai. Arunachaleshwarar சமேத அபித குஜாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரர், அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன், விநாயகர் மற்றும் பராசக்தியுடன் மாடவீதி காலையிலே இன்று நடைபெற்றது. சுவாமி மாடவீதி சுற்றி பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். ராஜகோபுரத்தின் வழியே கிட்டிவாசல் வழியே இப்பொழுது வெளியே வந்து கொண்டிருக்கிறார் சுவாமி. சுவாமி அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அற்புதமான தரிசனம். கிட்டிவாசல் வழியே வெளியே வந்து கொண்டிருக்கிறார் இப்பொழுது. என் சுவாமி அண்ணாமலையாரும் உண்ணாமலையம்மனும் அற்புதமான காட்சி தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஞான தபோதனரை வாவென்றழைக்கும் திரு அண்ணாமலை பக்தர்களை எங்கிருந்தாலும் வரவேற்று தன்னுள்ளே வைத்துக் கொள்வார் சிவபெருமான். அப்படிப்பட்ட அண்ணாமலையார் இன்று தட்சிணாய புண்ணியகாலம் ஏழாவது நாள் உற்சவத்திலே வெளியே வந்து கொண்டிருக்கின்றார் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க. அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி தரும். அப்படிப்பட்ட அண்ணாமலையாரை நம்பினால், நம்பி வணங்கினால் நல்லதே நடக்கும். இது சத்தியம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சுவாமிக்கு தீபாராதனை நடைபெறுகிறது. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவர் நிலவுலாவிய நீர்மலிவேணியர் அழகில் சோதியர் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஆஹா, அற்புதமான காட்சி. அம்மையப்பன் ஆனந்த காட்சி தருகிறார். திருவண்ணாமலையிலே அற்புதமான காட்சி. சிவாய நம. திரு திரு அண்ணாமலையிலே சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, பராசக்திக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. உண்ணாமுலை உமையாலோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமாமணி திகழ மண்ணாந்திரன் வருவித்திரன் மலை முழு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. எல்லா வினைகளையும் அறுத்தெறிந்து அற்புதமான வாழ்க்கையை தரக்கூடியவர் நம் அண்ணாமலையார். எம் அண்ணாமலையார் பராசக்தியுடன் அற்புத காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். பராசக்திக்கு இப்பொழுது தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இறைவா நம சிவாயா, அண்ணாமலையப்பா, உண்ணாமலையம்மா, நல்லதே நடக்க அருள் புரியுங்கள் சுவாமி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு அரோகரா.